நம்முடைய சபைக்கும் நம்முடைய திருச்சபை மக்களுக்கும் மீண்டும் ஒரு பெரிய பிரச்சனை வராதபடி நாம் பாதுகாக்க வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்குது? நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஆகையினால் இந்திய பெந்தகோஸ்தே பேராயத்தின் சார்பாக, சிறுபான்மை பாதுகாப்பாளர் அமைப்பின் சார்பாக உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். நீங்களாம் ஏசாவா இருக்க விரும்புகிறீங்களா, யாக்கோபா இருக்க விரும்புகிறீங்களா? சத்தம் வரலையே. ஏன்? ஏன்? அதாவது ஒருவேளை பசி அடக்க, அது ஆஃப்டர் ஒரு பைத்தங்குழுக்காக தன்னுடைய எனக்கு இப்போ வயிறு பசி அடங்கணும், அவ்வளோதான் அவனுடைய நோக்கம். எப்பவுமே பசி இல்லாமல் நான் சிறப்பாய் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள்ள இல்லை. அதனால் அவன் என்ன பண்ணுறான்? சிரேஷ்ட புத்திர பாகத்தை. ஸோ கர்த்தர் இந்த நாளிலே உங்களை தமது ஊழியனாய் என்ன பண்ணியிருக்கிறாரு? அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். உங்கள் தலை எங்கே பார்க்கணும் சொல்லுங்களேன்? எங்கே பார்க்கணும்? இங்கே தான் பார்க்கணும். உதவி வரும் அங்கே தான் பார்க்கணும். எலெக்ஷன் டைமில் அங்கே மீட்டிங் வச்சுருக்காங்க, இங்கே மீட்டிங் வச்சுருக்கிறாங்க, அங்கே வேட்பாளர் வராரு, இங்கே வேட்பாளர் வராருன்ட்டு அந்த கூட்டங்கள்லாம் போய் கலந்து கொண்டு பைத்தங்குல சேஷ்ட புத்திர பாகத்துக்காக பைத்தங்குழுக்காக ஆசைப்பட்டு தன்னுடைய பிரதிஷ்டை இழந்த ஏசாவை போல நீங்கள் இருக்கக்கூடாது. அங்கே 5000 தராங்கய்யா, இங்கே 10,000 தராங்கய்யா, இந்த வேட்பாளர் ஒரு மீட்டிங் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எந்த அரசியல் கூட்டத்திலும் தயவு செய்து இந்திய பெந்தகோஸ்தே பேராயத்துடைய ஊழியர்கள், போதகர்கள் தயவு செய்து ஏற்கனவே இருக்கிறவங்களையும் சொல்கிறேன், வருகிறவர்களுக்கும் சொல்கிறேன், இது கவனம். இவன் என்னைக்கு கொடுத்துட்டு போயிடுவான், ஆனால் என்னைக்கும் கொடுக்குறவன் இவன் என்னைக்கும் கொடுக்குறது யாரு? ஆமாம், நான் கடந்த ஒரு நிகழ்ச்சியில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், அதை இங்கே மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். 5000 10,000க்காக நிறைய ஊழியக்காரர்கள், போதகர் ஐக்கியங்கள், அரசியல்வாதிகளை கூப்பிட்டு மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணணும்? செபிக்கணும். ஸோ அங்கே போய் உட்கார்ந்து வேட்பாளர்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? 5000 10,000 நான் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி எங்கேயாவது வாங்குறது சிறுபான்மை அமைப்புக்கு தெரிந்தா அவர்கள் யார் என்பதை முதலாவது அவருடைய விசுவாசிகளுக்கு தோலுரித்து காட்டுவோம். ரெண்டாவது சட்டத்தின் முன்பாக நிறுத்துவோம். அதனால் எந்த வேட்பாளரையும் ஸ்பெஷல் கூட்டம் வச்சு ஊழியர்கள் என்ன பண்ணக்கூடாது, போய் உட்காரக்கூடாது என்று வலியுறுத்தி இருக்கிறேன். அதனால் நாம் என்ன பண்ணணும்? அதற்காக ஜெபிக்கணும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது இந்த தேர்தல் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்முடைய பர்சன்டேஜை எவ்வளோத்துக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி பத்திரிகையில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
பெரிய ஸ்தாபனங்கள்லாம் சொல்லிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டிங்கன்னா அடுத்தது நம்முடைய சமுதாயம் இருக்காது. உங்கள் விசுவாசியை நான் இந்துன்னு சொல்லி என்ன பண்ணிவிடுவான், போய் எழுதி கொடுத்துட்டு வந்துடுவான், கொடுக்க வச்சிடுவாங்க. ஸோ இது போல ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஆகவே தேவனுடைய ஊழியர்களே, மறுபடியும் சொல்கிறேன், அரசியல்வாதிகளுக்காக நாம் எந்த கூட்டத்திலையும் போய் என்ன பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்கள் ஆராதனை நடத்தும் போது ஒரு அரசியல்வாதி உங்கள் சபைக்குள்ளே வராரு, எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறாருன்னா என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, அது தப்பு இல்லை. ஒருவேளை அவர் போகும்போது காணிக்கை பெட்டியில் ஏதோ ஒரு காணிக்கை போடுறாரு அப்படின்னா அது தட்டி கழிக்காதீங்க, அது வேண்டான்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் இங்கே வரணும், நாம் தேடி போகக்கூடாது. ஆகவே நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்கணும், வருகிற தேர்தலுக்காக ஜெபிக்கணும். ஆகையினால நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிந்த ஊழியக்காரர்களுக்கு சொல்லுங்கள், எந்த எலெக்ஷன் மீட்லேயும் வேட்பாளர் வராருன்னு இந்த ஸ்பெஷல் ஃபெலோஷிப்பு, ஸ்பெஷல் மீட்டிங்கு அங்கெல்லாம் போய் என்ன பண்ணாதீங்க, உட்காராதீங்க. உட்காரவும் மற்றவர்களை அனுமதிக்காதீங்க. அப்படி உட்கார்ந்தாங்க ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, எனக்கு சொல்லுங்க, உடனே நம்ம அதுக்கு நடவடிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம இன்னைக்கு 5000 வாங்கி ஓட்டு அவங்கள வேட்பாளரை உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா நாளைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம ஊர் எம்எல்ஏ போய் என்ன பண்ண முடியாது சொல்லுங்க, நிற்க முடியுமா? எம்எல்ஏ என்ன சொல்லுவார்? எல்லாம் காசு வாங்கி தானேப்பா ஓட்டு போட்டீங்க, ஒரு ஒரு சர்ச்சுக்கு நாங்கள் இவ்வளோ கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலர் வாங்குற இந்த அசிங்கத்தால் உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களுக்கு கூட என்ன வரும், பிரச்சனை வரும். ஆகையினால கவனமாக இருங்கள், நம்மோடு இருக்கிறவர்களை கவனமாக இருக்க சொல்லுங்க. இதற்காக என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. எனவே மீண்டும் ஒரு விஷயாய் பேரகத்தின் சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.